Hi guys, welcome to my channel cloth fashion SF. இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறது ஒரு பிளவுஸ் உடைய ஷோல்டர் வந்து இறங்காம இருக்கும்னா நம்ம எப்படி கட்டிங் பண்ணணும் அப்படின்றதா பார்க்க போறோம். ஸோ நிறைய வாட்டி நான் சொல்லியிருப்பேன், என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா இருக்கிற ஷோல்டரை விட நம்ம 3 இன்ச் மைனஸ் பண்ணணும், அளவுக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஷோல்டர்ல 3 இன்ச் மைனஸ் பண்ணிட்டு எவ்வளவு வருதோ அதை நம்ம அப்படியே வச்சா மேக்ஸிமம் ஷோல்டர் இறங்காத மாதிரி பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ அது பண்ணிட்டோம் நம்மளுக்கு வந்து ஷோல்டர் இறங்கிட்டே இருக்குன்னா ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க. என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த மாதிரி யாருக்கு நடக்கும்னா இப்போ வந்து எல்லாருக்கும் ஷோல்டர் வந்து ஒரே மாதிரி இருக்காது. ஒரு சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஷோல்டர் வந்து இப்படி டவுனா கூட இருக்கும். அப்படி டவுனா இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா இந்த ஷோல்டர்ல கட்டிங் பண்ணும்போது ஸோ அதை எப்படி வந்து கட்டிங் பண்ணணும் அப்படின்றத வந்து நான் இந்த வீடியோல உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். அதே மாதிரி வந்து அப்பர் செஸ்ட் அளவு வந்து வச்சு கட் பண்ணும்போது கூட அதுலயும் வந்து ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அந்த விஷயத்தையும் நம்ம வந்து சரி பண்ணிட்டோம்னா கிட்டத்தட்ட நம்ம ஷோல்டர் டிராப் ஆகிறத தடுத்துடலாம். மேக்ஸிமம் ஷோல்டர் வந்து டிராப் ஆகாம இருக்கிறதுக்கு நம்ம எப்படி கட்டிங் பண்ணணும்ன்றத நான் இந்த வீடியோல வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். நீங்க இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்க சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே நீங்க ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ வந்து மெயினா நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா நீங்க கமெண்ட் பண்ணி கேளுங்க, கண்டிப்பா வந்து நான் ரிப்ளை பண்றேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இந்த துணியில தான் வந்து நான் உங்களுக்கு இந்த பிளவுஸ் வந்து கட் பண்ணி காட்ட போறேன். ஷோல்டர் வந்து டிராப் ஆகாம இருக்குன்னா நம்ம என்ன பண்ணலாம், ஸோ அதை பண்ணிட்டு கூட நம்மளுக்கு டிராப் ஆகிட்டே இருக்குன்னா அதுக்கப்புறம் வேற என்ன நம்ம ஐடியா யூஸ் பண்ணி ஷோல்டர் வந்து டிராப் ஆகிறத எப்படி தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போறேன். நம்ம எப்பவுமே வந்து கீழே ஃபால்சனுக்கு மார்க் பண்ற மாதிரி பேக்குக்கு மார்க் பண்ணிக்கிறேன் ஒரு 1/4 இன்ச்சில். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 1/4 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிட்டேன். இங்கே வந்து நம்ம ஃபால்சன் வைக்கிறதுக்காக இது கீழே எப்பவுமே நான் பேக்கில் இதுலேயே மடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன். ஃபால்சன் வச்சா தான் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், ஃபிட்டிங்கும் நல்லா இருக்கும்ன்றதுக்காக தான் ஃபால்சன் வைக்க சொல்லுவேன். சரிங்களா? நீங்கள் கட்டிங் பண்ணும்போது இதே மாதிரி பண்ணுங்கள். இப்போ வந்து ப்ளவுஸுடைய லென்த்து பார்த்தீங்கன்னா 14 இன்ச்சு பேக் லென்த்து கரெக்டாக 14ல் ஒரு மார்க்கு, மேலே 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா மார்ஜின் ஒன்று. அதே மாதிரி இங்கேயும் வந்து 14 இன்ச்சில் ஒரு மார்க்கு, மேலே 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு மார்க் பண்ணிட்டேன். இது ஃபோல்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி போட்டிருக்கேன். இப்போ நம்ம ஃப்ரண்ட் ஓப்பன் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணோம்னா எப்படி பண்ணணுமோ அதே மாதிரி தான் நான் பண்ண போகிறேன். இதில் இப்போ வந்து பேக்கில் ஓப்பன் கிடையாது இது. சரிங்களா? இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நான் வெறும் பேக் மட்டும் தான் வெட்டி காட்ட போகிறேன், ஃப்ரண்ட் வந்து வெட்ட போகிறது கிடையாது. ஏன்னா நம்ம பேக் வெட்டிட்டு அதுக்கு மேலே வச்சு தான் நம்ம ஃப்ரண்ட் வந்து மார்க் பண்ணிட்டு கட் பண்ணுவோம். ஸோ அதனால் வந்து நான் பேக் மட்டும் வெட்டி காமிச்சேன்னா நீங்கள் அந்த மெத்தட் அப்படியே ஃபாலோ பண்ணி ஃப்ரண்ட்டுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இல்லை எனக்கு ஃப்ரண்ட் கட்டிங்கும் சேர்த்து வேணால் நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அதுக்கு ஒரு வீடியோவாக போடுறேன். இப்போ இந்த மார்க் வந்து பண்ணிட்டோம் லென்த்து. இப்போ ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட் மார்க் பண்ணிடுறேன். இப்போ லென்த்து எவ்வளோ 14 இன்ச் மார்க் பண்ணிட்டோம். அடுத்தது ஷோல்டர் வந்து 16 இன்ச்சு. அப்போ ஷோல்டர் 16னா அதில் வந்து நான் 3 இன்ச் மைனஸ் பண்ணிட்டு 13 இன்ச் ஷோல்டர் வைக்கிறேன். அது எப்படி 3 இன்ச் மைனஸ் பண்ணுறேன்னா பேக் நெக்குடைய இறக்கம் வந்து 10 இன்ச்சு, ஃப்ரண்ட் நெக்குடைய இறக்கம் வந்து 8 இன்ச்சு. அப்போ வந்து கண்டிப்பாக வந்து நான் 3 இன்ச் வந்து மைனஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதனால் 16ல் 3 இன்ச் மைனஸ் பண்ணிட்டு கரெக்டாக 13 இன்ச் வைக்கிறேன். அப்போ 13ல் பாதி 6.5 இன்ச்சு, கரெக்டாக 6.5 இன்ச்சில் இங்கே வைக்கிறேன், மார்க் ஒன்று பண்ணுறேன்.
இங்கே காலின் தள்ளிட்டு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு மார்க்கு. ஷோல்டருடைய அகலம் வந்து 2.25 ஒரு மார்க் பண்ணுறேன். ஏன்னா அகலம் வந்து 2.25. அதே மாதிரி எக்ஸ்ட்ரா மார்ஜினும் ஒரு மார்க் ஒன்று பண்ணிடுறேன். அதுக்கு அடுத்தது பேக்குடைய கழுத்து இறக்கம் இப்படி கிராஸில் வச்சுட்டு கரெக்டாக 10 இன்ச்சில் வந்து மார்க் பண்ணுறேன். ஏன்னா பேக் நெக்குடைய இறக்கம் 10, அதனால் 10ல் மார்க் பண்ணுறேன். அப்புறம் இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அகலம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 4 ஒரு பாயிண்ட் இருக்குது. இந்த இடத்துல 4.5 ஒரு பாயிண்டில் வந்து வச்சு மார்க் பண்ணுறேன். இங்கே இருக்கிற அகலத்தை விட இந்த அகலம் வந்து ஹாஃப் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அப்போ தான் நெக்குடைய ரவுண்ட் ஷேப் வந்து போடும்போது அந்த ரவுண்டு வந்து கரெக்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்கு அடுத்தது இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஷோல்டரில் பாதி 6.5 இன்ச் வச்சுட்டோம். அதுக்கு அடுத்தது அப்படியே ஆர்மோல் டவுனு. ஆர்மோல் டவுன் வந்து நம்ம 6.75 வச்சு மார்க் பண்ணுறோம். எப்படி 6.75 கணக்கு பண்ணுறேன்னா, இங்கே ஷோல்டர் வந்து இந்த 6.5 வச்சுருக்கோம் சரிங்களா? அந்த 6.5 இப்படியே இங்கே டவுன் பண்ணிவிட்டு ஒரு 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டு 6.75 வச்சு மார்க் பண்ணுறேன் ஆர்மோல் டவுனு. அப்புறம் இங்கே வந்து பேக் கிராஸ் மெஷர்மெண்ட்டு மேலேருந்து 3.25 இன்ச் இறக்கி வைக்கிறேன். வச்சுட்டு பேக் கிராஸ் மெஷர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 15 இன்ச்சு. அப்போ 15ல் 1.5 இன்ச் மைனஸ் பண்ணுறேன். 15ல் 1.5 இன்ச் மைனஸ் பண்ணேன்னா 13.5 இன்ச்சு. அப்போ 13.5 பாதி 6.75 இன்ச்சு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா 6.75 ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். அதுக்கு அடுத்தது அப்பர் செஸ்ட்டு. அப்பர் செஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 37 இன்ச் கரெக்டாக. 37 4ஆக டிவைட் பண்ணலாம். 9.25 இன்ச்சு கரெக்டாக 9.25 இன்ச்சில் வச்சு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இங்கே எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு 1.5 இன்ச் தள்ளிட்டு ஒரு மார்க்கு. அடுத்தது இடுப்பு அளவு. இடுப்பு அளவு வந்து பார்த்தீங்கன்னா 33. அந்த 33 வந்து 4ஆக டிவைட் பண்ணலாம். 8.25 இன்ச் வரும். 8.25ல் 1 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ வந்து 9.25 இன்ச் வருது. எதுக்கு 1 இன்ச் எக்ஸ்ட்ரா ஆட்னா பேக்கில் டாட் பிடிக்கிறதுக்காக. கரெக்டாக 9.25 இன்ச்சில் வச்சு ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கிறேன். இங்கேருந்து சைடு எக்ஸ்ட்ரா மார்ஜின் ஸ்டிச்சிங் பண்ணுவோம் இல்லை, அதுக்கு 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா மார்ஜின். இப்போது இங்கே வந்து சைடு ஸ்டிச்சிங்கு மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா, அங்கேருந்து கரெக்டாக 1 இன்ச் உள்ளே தள்ளிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். அந்த மார்க்லேருந்து இது வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். 8 இன்ச் இருக்குது. 8 இன்ச்சில் பாதி 4 இன்ச்சு. இங்கே ஒரு ஹாஃப் இன்ச் தள்ளிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இங்கே ஒரு ஹாஃப் இன்ச் தள்ளிட்டு மார்க் பண்ணுறேன். இந்த 1 இன்ச்சு தான் வந்து நான் எக்ஸ்ட்ரா வச்சு ஆட் பண்ணி சைடு ஸ்டிச்சிங்க்கு மார்க் பண்ணது. ஓகேங்களா? பேக் டாட் வந்து எப்பவுமே வந்து ஒரு 1 இன்ச் அளவுக்காவது பிடிக்கணும். அப்போ தான் வந்து ஃபிட்டிங் எல்லாமே கொஞ்சம் நல்லாயிருக்கும். டாட்டுடைய லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச்சு. கரெக்டாக 3.5 இன்ச்சில் மார்க் பண்ணிட்டேன். இப்போது எல்லாமே வந்து மார்க் பண்ணியாச்சு. இப்போ நான் உங்களுக்கு ஸ்கேல் வச்சு மார்க் போட்டு காமிச்சிட்டு எந்தெந்த அளவு எவ்வளோ வைக்கணுன்றது நான் உங்களுக்கு கிளியராக சொல்லிடுறேன். சரிங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேக் எல்லாமே மார்க் பண்ணிட்டோம். இப்போ நெக்குடைய ரவுண்ட் ஷேப்புக்கு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ தான் கட்டிங் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். கரெக்டாக இங்கேருந்து 1.5 இன்ச் தள்ளிட்டு இங்கே ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இந்த கார்னர்லேருந்து இங்கேருந்து இந்த நெக்குடைய ரவுண்ட் ஷேப் வந்து அப்படியே மார்க் பண்ணிடுறேன். மார்க் பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு 1/4 இன்ச் மேலே ஏற்றிட்டு ஒரு இந்த ஷேப் வந்து ஒன்று போட்டுடுறேன். அது எதுக்காகன்ட்டு நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன் நான். இந்த இடத்துல நம்ம வெட்டும் போது இப்படி பெண்டாக தான் வெட்டுவோம். எதுக்காகன்னா இப்படி பெண்டாக வெட்டுறது? ஸோ இங்கே டாட் பிடிச்ச உடனே இது வந்து இப்படி ஸ்ட்ரைட் ஆகிடும். அந்த பெண்டாக வெட்டுறது வந்து அது ஸ்ட்ரைட்டாக போயிடும். அது எதுக்கு நம்ம பெண்ட் இப்படி மார்க் பண்ணிட்டு கட் பண்ணுறோம்னா, இந்த இடத்துல ஆர்மோனில் எங்கன்னா சுருக்கம் வருது, ஏதாவது கிரீஸ் அந்த மாதிரி வருதுன்னா அப்போது அது நம்ம வராத மாதிரி தான் கட்டிங் பண்ணுறோம். அதையும் மீறி ஏதாவது சின்ன சுருக்கம் ஏதாவது இருக்குன்னா அதையும் அட்ஜஸ்ட் பண்ணுற அளவுக்கு தான் இதை வந்து கிராஸாக நான் பெண்ட் பண்ணியிருக்கேன். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே டாட் பிடிச்சோன்னே பெண்டாக மார்க் பண்ணியிருக்கிறது வந்து இப்படி ஸ்ட்ரைட் ஆகிடும். ஸ்ட்ரைட் ஆயிடுச்சுன்னா இங்கே ஏதாவது துணி கிணி எக்ஸ்ட்ரா இருந்தாலும் அது வந்து இப்படி இழுத்துரும், கரெக்டாக வந்துடும். ஆர்மோனில் வந்து எந்த ஒரு சுருக்கமும் வராது. அதுக்காக தான், சரிங்களா? அடுத்தது இப்போது நம்ம இந்த இடத்துல கரெக்டாக 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட்டு இப்படி டவுன் பண்ணி மார்க் பண்ணுறேன். இந்த மார்க் வந்து கரெக்டாக ப்ளவுஸ் உடைய லென்த்து 14 இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மார்க்லேருந்து 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட் வந்து இறக்கிட்டு இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த இடத்துல பண்ணலை. இப்போ இதை வந்து இப்படி கிராஸாக மார்க் பண்ணி காட்ட போகிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இப்படி பண்ணியிருக்கேன். இங்கே தான் நான் ஆர்மோலுடைய ரவுண்டு வந்து மார்க் பண்ண போகிறேன், சரிங்களா? ஆர்மோலுடைய ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா 17.5, 17.5ல் பாதி 8.75 இன்ச்சு. கரெக்டாக இங்கேருந்து 8.75 வரணும். இப்படி பார்த்தோம்னா இது வந்து இன்னும் டவுன் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதனால் வந்து இது கொஞ்சம் டவுன் பண்ணிக்கலாம். இந்த ஆர்மோல் டவுன் வந்து இங்கே மார்க் போட்டிருக்கு இல்லையா, இது வந்து ஒரு 1/2 இன்ச் இறங்கி வருது. அப்போ 1/2 இன்ச் இறக்கிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கலாம். கரெக்டாக 8.75 இங்கே வருது.
நம்ம ஃபஸ்ட்டு வந்து மார்க் போட்ட ஆர்மோல் டவுனை விட ஒரு ஹாஃப் இன்ச் வந்து இங்கே தள்ளி வந்தது இல்லையா? ஸோ இது வந்து எல்லாத்துக்குமே வராது. ஒரு சில ப்ளவுஸ் வந்து கட்டிங் பண்ணும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். ஏன்னா ஒரு சில டைம் ஹாஃப் இன்ச் வந்து மேலே மார்க் பண்ணுற மாதிரி இருக்கும், இல்லைனா ஒரு சில டைம் கீழே மார்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம பண்ணியிருக்கோம்ல இந்த மாதிரி. ஒரு சில டைம் நம்ம போடுற மார்க் இப்படி இது ஷோல்டரில் பாதி எவ்வளோ இருக்கோ அதை எடுத்துட்டு அதை விட ஒரு கால் இன்ச்சோ இல்லை அரை இன்ச்சோ வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வச்சுட்டு இங்கே மார்க் பண்ணுவோம். ஆர்மோல் டவுனு அளவுக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம பண்ண மார்க்கை விட ஒரு ஹாஃப் இன்ச் கீழேயும் வரலாம், இல்லை ஹாஃப் இன்ச் வந்து மேலேயும் போகலாம். ஒரு சில டைம் நடக்கும், சரிங்களா? இப்போ வந்து நம்ம ஆர்மோல் டவுனை மார்க் பண்ணிட்டோம். இப்போ என்ன விஷயம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஷோல்டர் இறங்காமல் இருக்கணும்னா நம்ம எப்படி வந்து கட்டிங் பண்ணணும் அப்படின்றத நான் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாமே சொல்லியிருப்பேன். இருக்கிற ஷோல்டரை விட 3 இன்ச் நம்ம வந்து மைனஸ் பண்ணி வைக்கணும். அதுவும் வந்து அளவுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம கம்மி பண்ணணும், ரொம்ப கம்மி பண்ணக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். பட் நம்ம ஷோல்டர் கம்மி பண்ணி வச்ச பிறகு கூட ஷோல்டர் வந்து இறங்குது, ட்ராப் ஆகுது அப்படின்னா ரெண்டு விஷயம் தாங்க. என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு சில பேருக்கு ஷோல்டர் வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்காது. எப்படின்னா இப்படி வந்து டவுனாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு சைடுமே ஷோல்டர் வந்து டவுனாக இருக்கும். ஒரு சில பேருக்கு ஒரு சைடு ஷோல்டர் மட்டும் மைல்டாக டவுனாக இருக்கும், ஒரு சைடு ஷோல்டர் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கும். இந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து எப்படி கட்டிங் பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ இந்த ஷோல்டர் வந்து டவுனாக இருக்குன்னா இவங்களுக்கு என்ன பண்ணலாம்னா, இப்போ நம்ம இங்கேருந்து கால் இன்ச் ஒரு பாயிண்ட், இப்போ வந்து close neck, collar neck, boat நெக்லாம் வைக்கும்போது நம்ம இப்படி டவுன் பண்ணி கட் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த மெத்தடை வந்து இப்போ நார்மல் நம்ம டீப் நெக்குக்கே வந்து இந்த மெத்தட் வந்து யூஸ் பண்ணலாம். எப்படின்னா இதை வந்து டவுன் பண்ணிடலாம். டவுன் பண்ணும்போது இந்த இடத்துல வந்து இப்படி லூஸாலாம் வராது. அதே மாதிரி இன்னொரு விஷயம், அப்பர் செஸ்ட்டு நான் சொல்கிறது நல்லா கேட்டுங்க, மெட் செஸ்ட்டு கிடையாது, அப்பர் செஸ்ட் அளவு எடுக்கிறோம் இல்லையா? அந்த அளவு எவ்வளோ எடுக்கிறோமோ அந்த அளவு பர்ஃபெக்டாக அதே அளவு தான் நம்ம வைக்கணும். அந்த அளவு வந்து நாலாக டிவைட் பண்ணிவிட்டு இங்கே எவ்வளோ வருதோ அதை அப்படியே வைக்கணும். நீங்கள் வந்து லூஸ்லாம் வைக்க தேவையில்லை. ஏன்னா ஒரு சில நேரத்தில் வந்து லூஸ் வச்சு கட்டிங் பண்ணுவாங்க, ஒரு சில பேர் கொஞ்சம் அதிகமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு கட்டிங் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி வந்து நீங்கள் அதுக்குன்ட்டு டைட்டும் பண்ணிடக்கூடாது. அப்பர் செஸ்ட்டு எப்பவுமே வந்து நம்ம எடுக்கிற அளவு என்ன இருக்கோ அதை வந்து நம்ம நாலாக டிவைட் பண்ணி இங்கே வச்சிடணும், சரிங்களா? இதை வந்து நீங்கள் டைட் பண்ணிட்டீங்கன்னா, சப்போஸ் சம்டைம் வந்து ஒரு கால் இன்ச் வந்து டைட் பண்ணுறீங்கன்னா ஒரு சைடுக்கு, அப்போ ஓவரால் வந்து 1 இன்ச் வந்து டைட் ஆகிடும் ப்ளவுஸ் அப்பர் செஸ்டாண்ட. அப்போ டைட் ஆகும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல இப்படி டைட்டாக இழுத்துரும். இப்படி டைட்டாக இழுத்துச்சுன்னா இந்த ஆர்மோல் வந்து லூஸ் ஆகிடும். அப்போ ஆர்மோல் லூஸ் ஆகிடுச்சுன்னா என்ன ஆகும்னா, உங்களுக்கு இந்த இடமும் லூஸாக இருக்கும். அப்போ வந்து ஷோல்டர் வந்து இப்படி இருக்கிறது இப்படி வந்து ட்ராப் ஆக ஆரம்பிச்சிடும். நல்லா புரிஞ்சுங்க. ஏன்னா அப்பர் செஸ்ட் வந்து கரெக்டாக வச்சு நீங்கள் கட்டிங் பண்ணணும். லூஸும் வைக்கக்கூடாது, டைட்டும் ஆக்கிடக்கூடாது. இப்போ 35 அப்பர் செஸ்ட் இருக்குன்னா அந்த 35 அப்படியே வைக்கணுங்க. லூஸ் வந்து எங்கேயுமே வைக்கக்கூடாது. அதை அப்படியே வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்து ஃபிட்டிங் உக்காந்துரும். பட் நீங்கள் அதை கரெக்டாக வச்சுட்டிங்கன்னா மட்டும் போதுமா, உங்களுக்கு ஷோல்டர் வந்து ட்ராப் ஆகாதானா? அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ஷோல்டர் ட்ராப் ஆகாமல் இருக்கணுன்றதுக்கு என்னென்ன பண்ணுறீங்களோ அந்த 3 இன்ச் மைனஸ் பண்ணிட்டு வைக்கிறது, ப்ளஸ் வந்து இந்த டவுன் பண்ணி வைக்கிறது எல்லாமே வச்சுட்ட பிறகு கூட இந்த ஒரு சின்ன தப்பு நீங்கள் பண்ணுறதால டைட் பண்ணிட்டீங்கன்னா 1 இன்ச் ஓவராலாக டைட் பண்ணிங்கன்னா இந்த சின்ன தப்பால் உங்களுக்கு இங்கே லூஸ் ஆகும். அப்படி லூஸ் ஆகும்போது ஷோல்டர் வந்து இப்படி ட்ராப் ஆகும். ஸோ அதை மட்டும் பண்ணாதீங்க. ரெண்டே விஷயந்தான். ஷோல்டர் இறங்காமல் இருக்கணுன்றதுக்காக நம்ம நார்மலாக அந்த 3 இன்ச் மைனஸ் பண்ணிவிட்டு அளவுக்கு ஏற்ற மாதிரி வந்து கம்மி பண்ணிவிட்டு வைக்கிறோம். அதையும் வச்ச பிறகும் இந்த மாதிரி ட்ராப் ஆகிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா நெக்கு டீப் இருந்தால் வந்து ட்ராப் ஆக தான் செய்யும். பட் அதெல்லாம் வராமல் பண்ணோம்னா அப்போ நம்ம வந்து கரெக்டாக பார்க்கணும் அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஷோல்டர் இப்படி டவுனாக இருக்குன்னா அப்போ அதுக்கேற்ற மாதிரி இங்கே வந்து டவுன் பண்ணிக்கணும். ரொம்ப டவுன் பண்ணக்கூடாது. ஜஸ்ட் ஒரு கால் இன்ச் ஒரு பாயிண்ட் பண்ணால் போதும், அதிகமாகவும் பண்ணிடக்கூடாது. நீங்கள் ரொம்ப டவுன் பண்ணிட்டீங்கன்னா இந்த இடத்துல ரொம்ப ஷார்ப்பாக வர மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் வந்து ஒரு கால் இன்ச் ஒரு பாயிண்ட் வந்து இங்கேருந்து இப்படி டவுன் பண்ணுங்கள், சரிங்களா? நான் ஏன்னா அவ்வளோதான் பண்ணியிருக்கேன், கால் இன்ச் ஒரு பாயிண்ட்டு தான். இதையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க. அப்பர் செஸ்ட் மெஷர்மெண்ட்டையும் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க. நான் சொன்னதெல்லாம் பண்ணிட்டு பண்ணீங்கன்னா ப்ளவுஸுடைய ஷோல்டர் வந்து மேக்ஸிமம் ட்ராப் ஆகாமல் இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு எனக்கு வந்து நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து கரெக்டாக இருக்கும். ஷோல்டர் வந்து ட்ராப் ஆகாது, மேக்ஸிமம் ட்ராப் ஆகாமல் இருக்கும், ஓகேங்களா? ஸோ நீங்கள் பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ நான் உங்களுக்கு கட்டிங்கும் பண்ணி காமிச்சிடுறேன். இது வந்து டாட் பிடிக்கிறதுக்காக இருக்காது, இது வந்து ஃபால்சனுக்கு இருக்காது, இது வந்து சைடு ஸ்டிச்சிங்க்கே இருக்காது, ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பேக் வந்து கட்டிங் பண்ணிட்டேன். நான் சொன்னது எல்லாமே உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி புரியலனாலும் கமெண்ட் பண்ணி கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thank you.